உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, அரை அடி உயர விநாயகரை மருதமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் தரிசிக்கலாம். இவர் சுயம்புவாக தோன்றியதால் தான் தோன்றி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர பலம் பலம் நலம் அவர்களுடைய வாழ்க்கையிலே கூடும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி ஒன்னாம் தேதி இன்றுதான் புரட்டாசி பிறக்கிறது. இன்றைய விசேஷம் பௌர்ணமி, அனந்த விரதம், நடராஜர் அபிஷேகம், ஷட ரீதியாக புண்ணிய காலம், திருவண்ணாமலை அருணாசலவர் கிரிவல காட்சி, திருவள்ளூர் வீரராகவர் புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு, பெரியார் நரேந்திர மோடி பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது, திதி சதுர்தசி காலை பதினொன்னு இருபத்தி ஒன்னு வரை, அதற்கு பிறகு பௌர்ணமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் மதியம் இரண்டு இருபத்தி ஏழு வரை, அதற்கு பிறகு பூரட்டாதி. யோகம் மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம். சந்திராசிரமம் அடைகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே இன்றைய பதிவின் தலைப்பு என்னவென்றால், பதினெட்டு சித்தர்களின் ஜீவ சமாதி மற்றும் அவர்கள் வாழ்ந்த காலம். சித்தர்கள் ஜீவ சமாதியான இடம், அவர்கள் வாழ்ந்த நாட்கள். சித்தர்களின் தலை புருஷனாக விளங்கக்கூடியவர் அகத்திய மாமுனிவர். இவர் ஐந்து யுகம் ஏழு நாட்கள் வாழ்ந்தார். பாபநாசத்திலே சமாதி ஆனார். இரண்டாவது சித்தர் பதஞ்சலி, நான்கு யுகம் வாழ்ந்தார், நாற்பத்தி எட்டு நாள் வாழ்ந்தார். ராமேஸ்வரத்தில் சமாதியானார். மூன்றாவது சித்தர் கமலமுனி, நாலாயிரம் வருடம் நாற்பத்தி எட்டு நாள் வாழ்ந்தார். திருவாரூரில் சமாதியானார். நான்காவது சித்தர் திருமூலர், மூவாயிரம் வருடம் பதிமூணு நாட்கள் வாழ்ந்தார். சிதம்பரத்திலே சமாதியானார். ஐந்தாவது சித்தர் குதம்பை சித்தர், ஆயிரத்தி எட்நூறு வருடம் பதினாறு நாட்கள் வாழ்ந்தார். மாயவரத்திலே சமாதியானார். ஆறாவது சித்தர் கோரக்கர், எட்நூத்தி எண்பது வருடம் பதினோரு நாட்கள் வாழ்ந்தார். பொய்கை நல்லூரில் சமாதியானார். ஏழாவது சித்தர் தன்வந்திரி, இவர் எட்நூறு வருடம் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்தார். வைத்தீஸ்வரன் கோயிலிலே சமாதியானார். எட்டாவது சித்தர் சுந்தர ஆனந்தர், எட்நூறு வருடம் இருபத்தி எட்டு நாட்கள் வாழ்ந்தார். மதுரையில் சமாதியானார். ஒன்பதாவது சித்தர் கொங்கணவர், எட்நூறு வருடங்கள் பதினாறு நாட்கள் வாழ்ந்தார். திருப்பதியிலே சமாதியானார். பத்தாவது சித்தர் சட்டமுனி, எட்நூறு வருடம் பதினான்கு நாட்கள் வாழ்ந்தார். திருவரங்கத்தில் சமாதியானார். பதினோராவது சித்தர் வான்மீகர், எழுநூறு வருடம் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்தார். எட்டுக்குடியிலே சமாதியானார். பன்னிரெண்டாவது சித்தர் ராமதேவர், எழுநூறு வருடம் ஆறு நாட்கள் வாழ்ந்தார். அழகர் மலையிலே சமாதியானார். பதிமூணாவது சித்தர் நந்தீஸ்வரர், எழுநூறு வருடம் மூணு நாட்கள் வாழ்ந்தார். காசியிலே சமாதியானார். பதினான்காவது சித்தர் இடைக்காடர், ஆறுநூறு வருடம் பதினெட்டு நாட்கள் வாழ்ந்தார். திருவண்ணாமலையிலே சமாதியானார்.
பதினைஞ்சாவது சித்தர் மச்சமுனி முன்னூறு வருடம் அறுபத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்தார். திருப்பரங்குன்றத்தில் சமாதியானார். பதினாறாவது சித்தர் கருவூரார் முன்னூறு வருடம் நாற்பத்தி ரெண்டு நாள் வாழ்ந்தார். கரூரிலே சமாதியானார். பதினேழாவது சித்தர் போகர் முன்னூறு வருடம் பதினெட்டு நாட்கள் வாழ்ந்தார். பழனியிலே சமாதியானார். பதினெட்டாவது சித்தர் பாம்பாட்டி சித்தர் நூத்தி இருபத்தி மூணு வருடம் பதினாலு நாட்கள் வாழ்ந்தார். சங்கரன் கோயிலே சமாதியானார். மரணமில்லா பெருவாழ்வு, சாகா கல்வி. உலகில் உள்ள மனிதர்கள் வெல்ல முடியாத மரணத்தை வென்றவன் தமிழன். வாழ்க tamil, வளர்க tamil, வெல்க சித்தர்கள் நுண்ணறிவு. இந்த விஷயத்தை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியசாலிகள். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே வாழ்க வளமுடன். சித்தர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த செய்தியை கேட்டவுடனே கிடைக்கும். நான்காவது பகுதியாக விளங்குகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே ஐந்தாவது பாவம், லக்னத்தில் இருந்து எண்ணி வர ஐந்தாவது பாவம் புத்திர பாவம், முன்ஜென்ம பாவம் என்று அழைக்கப்படுகிறது. வயதான காலத்திலே குழந்தை பெறும் தகுதி உடைய அவர்களுக்கு ஜாதக அமைப்பு. லக்னத்தில் செவ்வாய் இருந்து நான்கு அல்லது எட்டில் சூரியன் நிற்க, அந்த சூரியனை சுபர் பார்க்க வயதான காலத்திலே குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்த திசை லக்னத்தில் இருந்து சந்திரன் நிற்க ஸ்தானத்தில் இருந்து குரு நிற்க ஸ்தானத்தில் இருந்து கணக்கிட்டு வரும். ஐந்து ஒன்பது அதிபதிகளின் தசையில் குழந்தை பிறக்கும். ஐந்தாம் அதிபர் இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு இடங்களிலே இருக்க ஜாதகர் இறக்கும் பொழுது உங்கள் மகனோ அல்லது மகளோ உடன் இருக்க மாட்டார். ஐந்தாம் அதிபர் ஒன்னு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னிரெண்டில் இருக்க ஜாதகர் இறக்கும் பொழுது உங்களது மகன் உடன் இருப்பார். புத்திரஸ்தானம் ஆண் ராசியாக mesham, simmam, thulam, dhanusu, kumbam இந்த ஆறில் ஏதாவது ஒன்று இருந்து அதில் ஆண் கிரகம் இருக்க ஆண் பிள்ளைகள் பிறக்கும். பெண் ராசிகளான rishabam, kadagam, kanni, viruchagam, makaram, meenam இதில் பெண் கிரகங்கள் இருக்க பெண் குழந்தைகள் பிறக்கும். மீன லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டில் ஆட்சி பெற்று இருக்க, ஐந்திலே சந்திரன் ஆட்சி கிரகமாய் இருக்க அல்லது மேஷத்தில் கடகத்தில் சந்திரன் இருக்க ஜாதகருக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். நாளைய தினம் நல்ல குழந்தைகள் பிறப்பதற்கான அடையாளம் என்ன, புத்திர தோஷத்தினுடைய அடையாளம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம்.
ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தலைப்பு சூரியன் கேது ஒன்றாக இணைவதா இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சூரியன் மாதிரி பிரகாசிக்க போகுதா, அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். சூரியன் கேது ஒன்றாக இணைவதா இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சூரியன் மாதிரி பிரகாசிக்க போகுதாம். கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றிக் கொள்கின்றார். அப்பொழுது tamil மாதமும் பிறக்கிறது. சூரியனின் ராசி மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படும். பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஏழு இருபத்தி ஒன்பது மணிக்கு சூரிய பகவான் புதனின் ராசியான kanni ராசிக்கு மாறுகிறார். ஏற்கனவே இந்த ராசியில் கேது கிரகம் உள்ளது. மற்றும் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று kanni ராசியிலே சூரியன் மற்றும் கேதுனுடைய சேர்க்கை இருக்கும். சூரியன் kanni ராசியிலே அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீடிப்பதால் சூரியன் மற்றும் கேதுவின் சேர்க்கை இந்த தேதி வரை நீடிக்க போகிறது. சில ராசிக்காரர்களுக்கு இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையால் சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையாலும் அதர்ஷ்டம் அடைய போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு பதினோராவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். உங்களின் பணி நீண்ட காலமாய் நிலுவையில் இருந்தால் அதை இப்பொழுது வெற்றிகரமாய் முடிக்க முடியும். ஆன்மீக மற்றும் மதம் சார்ந்த நடவடிக்கை அவர்களுடைய ஆர்வம் இந்த காலத்திலே அதிகரிக்கும். நிதி துறையிலே அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதிக பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவார். விருச்சக ராசிக்காரர்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். பணியிடத்தில் சிறப்பான முடிவுகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மேலும் அவர்கள் தங்கள் உடன் பிறந்தவர்கள் தரமான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பார்கள். சமூகத்தில் உங்களுடைய மரியாதையும் நற்பெயரும் அதிகரிக்கும். அடுத்தது makaram. மகர ராசியின் ஒன்பதாவது வீட்டிலே சூரியன் கேது சேர்க்கை நடைபெற இருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறையிலும் அதிர்ஷ்டத்தை பெறுவார். அவர்கள் ஒருவரிடம் சிக்கியிருந்த பணத்தை மீண்டும் பெறலாம். அதனால் உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்ய முடியும்.
ஆன்மீகத்தில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டம் அந்தந்த துறைகளிலே சாதகமாய் இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் குறித்து அவர்கள் பெரிய அல்லது முக்கிய முடிவை எடுக்க வாய்ப்பு உள்ளது. அவர்களுடைய பெற்றோர் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் இருக்கும். அடுத்தது thulam. சூரியன் thulam ராசியிலே பன்னிரெண்டாவது வீட்டிலே கேதுவோடு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இது thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு மிக நன்மை பயக்கும் ஒரு காலம். thulam ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் சிறப்பான ஆசிகளை வழங்கப் போகிறார். அவர் அவர்களின் நிதி நிலை வலுவடையும் மற்றும் பணத்தை சேமிக்க முடியும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். நீங்கள் ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ளலாம் இந்த காலகட்டத்திலே. அதிலே உங்கள் வாழ்க்கை உருவாகலாம். அவர்கள் தங்கள் மனைவியுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். மேலும் ஆன்மீகத்தில் அவர்களுடைய ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் அவர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக அவர்கள் தங்கள் இலக்குகளை மற்றும் கனவுகளை நிறைவேற்ற முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளை சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட பலன்கள், ஜாதக பலன்கள், எஞ்சோதிட பலன்கள், வாஸ்து ரீதியான பலாபலன்களை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற இதிலே உள்ள அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பயன்பாடு உள்ள பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை நீங்களும் கேட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் தெரிந்தவர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து அற்புதமான பலாபலன்களை பெற வேண்டும் என்று பூர்த்தி செய்து அடுத்த ஆறாவது பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு, எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட. உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பி விடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்புவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்பட. நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. அக்கம் பக்கத்தில் இருப்பதும் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் இருக்கும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்யும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் வேலை பலு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருத்தப்பட வாய்ப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரம் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள்.
நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியில் சோதனைகளை சாதனைகளாய் மாற்றும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்து கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குல தெய்வ வழிபாடு இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாய் மாற்றும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சிவ பதிகத்தையும் கோளாறு பதிகத்தையும் பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்த ஒரு விவகாரங்களில் தலையிட வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கும் சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வேலை அமையும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கும் சிறப்பான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுதே சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார். அனுச நட்சத்திரத்தை சார்ந்த உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவுகள் நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு எல்லாம் நனவாகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வியாபாரத்தில் புது முயற்சிகளை முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யவும். சக வியாபாரிகளால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனினும் அதனை சமாளித்து முன்னேறுவதில் சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்தில் சக ஊழியரிடம் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துவது அவசியம். மற்றபடி வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் கவனத்துடன் சென்று வர. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று வியாபாரத்தில் புது முயற்சிகளை முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யவும். சக வியாபாரிகளால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனினும் அதனை சமாளித்து முன்னேறும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்தில் சக ஊழியரும் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது அவசியம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரவும் கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சியை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம்.
தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாய் இருக்கவும் குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரத்தில் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும் குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.